பேசலாம் Personal Finance. இன்னைக்கு நாம பேச போறது பற்றாக்குறைகளும் குறைபாடுகளும். Personal Finance ல பற்றாக்குறை என்ன? நாம நினைக்கிறோம் பணம் தான் நமக்கு பத்தலைன்னு. ஆக்சுவலா நேரம் பத்தலைங்க, அதுதான் மிக முக்கியமான பற்றாக்குறை. நிறைய பேர்கிட்ட பணம் கூட இருக்கு, டைம் இல்லை. எத்தனை பேரு பணம் வந்து அவங்க அக்கௌண்ட்ல விழும், சம்பளமா வருமானமா, அதை பார்க்க கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. பல பேர் நான் பார்த்து வர சொல்றேன், அது பாட்டுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல கிடைக்குங்க, எப்பயாவது டைம் கிடைச்சா எஃப்டில போடுவேன், எனக்கு என் ஒர்க்கு வீக்கெண்ட் ஆனா ஹாப்பியா இருக்கேன், அவ்வளவுதாங்க, இதெல்லாம் பாக்குறதுக்கெல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, டைம் இல்ல. இப்படியே பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டியிருக்காங்க. ஆனா அவங்க சிக்கனமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பண பற்றாக்குறை கிடையாது, நேர பற்றாக்குறை இருக்கு. அந்த பற்றாக்குறையை அவங்களால அடைக்கவே முடியாதனாலதான் பணம் மிகையா இருந்து கூட அது சும்மா இருக்கு. அந்த மாதிரி நபர்களுடைய வாழ்க்கையில அவங்க வங்கிக்கு சேவை செய்யறாங்க, வங்கி அவங்களுக்கு சேவை செய்யல, இதை உணர்றது கூட இல்லை. நீங்க உங்க பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட மூணு பர்சன்ட் கொடுத்தா அவன் ஏன் ஹாப்பியா இருக்க மாட்டான்? நீங்க தான் அவனுக்கு சேவை செய்யறீங்க. சோ இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது லைஃப்ல என்ன பொறுத்த வரைக்கும் முக்காவாசி பேருக்கு அதிகமா இருக்கிறது நேரத்தில் தான். டைம் தான் இன் டெபிசிட். பணம் எப்பவுமே நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கு எவ்வளவு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமா தான் முக்காவாசி பேருக்கு இருக்கு. பணத்தை நம்ம பற்றாக்குறை எப்படி மாத்திரம் தெரியுமா? நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை விட இன்னும் ரொம்ப ஒரு செலவீனம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை நாமளே உருவாக்கிக்கணும். அது மேன்மேடு. சோ அப்ப என்ன ஆகுது? நம்ம பணம் பத்தாம போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? கடன் வாங்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? இன்னும் அதிகமா வேலை செஞ்சு எப்படியாவது இதை அடைக்க முடியுமான்னு பாக்குறோம். சில நேரங்கள்ல ஷார்ட்கட்ஸ் தேடுறோம். சோ இந்த பற்றாக்குறை உருவாகாமல் பார்த்து கொள்வதுதான் Personal Finance ல மோஸ்ட் கிரிட்டிக்கல் ஆஸ்பெக்ட். பண பற்றாக்குறையும் வரக்கூடாது, நேர பற்றாக்குறையும் நம்மளை பாதிக்க கூடாது. அப்போ எஃபிஷியன்சி கேபிட்டல்லையும் வரணும், டைம்லயும் வரணும்.
சில பேர் தங்களுக்கு பயங்கர டைம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அநேகமா அவங்க வேலையில அவங்க செய்ய வேண்டிய வேலை ரொம்ப கம்மியா இருக்கும். சராசரி நபருக்கு அந்த மாதிரி ஒரு லக்ஸரி இல்லைங்கிறதா என்னுடைய கருத்து. இப்ப இவங்க கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நம்ம நம்மளுடைய லைஃபை ஓட்டணும்னாக்கா அது பொருந்துமா ஃபர்ஸ்ட்? இதான் நீங்க உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. சரி சார், என்னோட லைஃப் சர்க்கம்ஸ்டான்ஸ், நான் டாக்டர், நான் லாயர், எனக்கு டைமே கிடையாது. My time belongs to people I serve. எனக்குன்னு நான் வந்து என் டைமை கிளைம் பண்ணிக்கிறது திருப்பி கஷ்டம். மேக்ஸிமம் கொஞ்சம் டைம் எடுத்து நான் என் ஃபேமிலி கொடுக்குறேன். என்னால் வந்து இதுக்கெல்லாம் பயங்கர டைம் கொடுக்க முடியாது. பட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு சார், நிறைய பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கே, எனக்கு அதுல ஒரு ஆர்வம் இருக்கே. இப்படி நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க Personal Finance க்கு அவங்களே கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு ஒரு ஆர்வம், அந்த ஆர்வம் மிக இருக்குன்னு நான் அக்செப்ட் பண்றேன். அந்த ஆர்வமும் தப்பு இல்லை. பட் உங்க Personal Finance க்குன்னு ஒரு தேவை இருக்கு. உதாரணத்துக்கு ஒருத்தருடைய நிதிநிலை ஒரு இடத்துல இருக்கு. அந்த நிதிநிலைக்கு ஏற்ற நேரத்தை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்க வளர வளர அந்த தேவைகள் அதிகமாகுது. ஃபைனான்சியலா நீங்க வளர வளர time requirement to service your financial stature, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை சர்வீஸ் பண்றதுக்கு தேவையான டைம் கூடிக்கிட்டே போகுது. இதை ninety nine percent of people உணர்றதே கிடையாது. அப்ப என்ன நடக்குது தெரியுமா? உங்களுக்கு ஒரு நிதி குவியல் இருக்கு, நீங்க ஒரு வெல்த் கார்பஸ் கிரியேட் பண்ணிருக்கீங்க, வெல்த் கிரியேட் பண்ணிருக்கீங்க. உங்களால அந்த வெல்த்துக்கு தேவையான டைம் கொடுக்க முடியல. ஆனா உங்களால முடிஞ்ச டைம் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த வெல்த் கிரியேஷன் நீங்க அச்சீவ் பண்ணதுக்கான தேவைகள் அதிகரிச்சாலும் அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்றது இல்லை. So we are not doing justice to the wealth. இது மிடில் கிளாஸ்லயே இன்னைக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன் உறுதியா. அப்பர் மிடில் கிளாஸ் போனா அதிகம், இன்னும் ரிச்சுக்கு போனா ரொம்ப அதிகம், சூப்பர் ரிச்சுக்கு போனா ரொம்ப ரொம்ப அதிகம். Personal Finance க்கு தேவையான டைமை கொடுக்கலன்னா Personal Finance ஓட எஃபிஷியன்சி குறைஞ்சிரும். Personal Finance ஓட எஃபிஷியன்சி குறைஞ்சிருச்சுன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அவுட்கம் கிடைக்காது. நம்ம ஏற்கனவே கிரியேட் பண்ண சக்சஸை நம்மளால சஸ்டெயின் பண்ண முடியாது. ஏற்கனவே சக்சீட் பண்ணவங்க கூட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நேரத்தை ஒதுக்கலைனாக்கா அல்லது நேரத்தை கிடைக்க செய்யலைனாக்கா நிச்சயமா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் குறைஞ்சிரும்.
ஒரு ப்ரீவியஸ் வீடியோல நான் வாரன் பஃபெட் பத்தி பேசினேன். அவர் வந்து மற்றவர்களுக்கு தன்னுடைய போர்ட்ஃபோலியோல ஒரு பார்ட்டை கார்வ் அவுட் பண்ணி எல்லாம் கொடுத்தாருன்னு சொன்னேன், ஆர் இம்ப்ளை பண்ணேன். இது அந்த ரியலைசேஷன் அடிப்படையில தான். என்னால ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னா நான் இன்னொருத்தருக்கு கொடுத்து செய்ய சொல்லி அவங்க சரியா செய்யறாங்களான்றது மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். இதை நம்மில் பல பேர் ஒரு கௌரவ குறைச்சலா நினைக்கிறாங்க. அது என்ன என்னால பண்ண முடியாது, இவன் பண்ணிடுவானா? நம்ம லைஃப்ல பல விஷயங்களை நம்மளே பண்ணக்கூடாதுங்கிறதான் என்னுடைய கருத்து. நம்மளால பண்ண முடியும், ஆனா நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம time may be more valuable than that task. உதாரணத்துக்கு கோடிங்ல ஒரு எக்ஸ்பர்ட் இருக்காரு, அல்லது ஒரு சர்ஜன் இருக்கார், டாக்டர். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் படிக்கிறத விட அவங்களுடைய சப்ஜெக்ட்ல அதே டைமை செலவு பண்ணாங்கன்னா அவங்க கிடைக்கக்கூடிய ரிசல்ட், அவங்க எடுக்கக்கூடிய ரிசல்ட் வந்து சுப்பீரியர் குவாலிட்டி ரிசல்ட்டா இருக்கும். இப்போ அந்த வேலையை நிறுத்திட்டு இந்த வேலையை பண்றேன்னு சொல்லி நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னாக்கா அதுல அவுட்கம் எப்படி இருக்கும்? அங்க சாதிக்க வேண்டிய சாதனை குறைஞ்சிரும், இங்க ஒரு சாதனை வரும், அதுக்கு அவங்க செலவிட்ட நேரம் அதிகமா இருக்கும். So it's overall not as efficient as it should be. So efficiency அந்த இடத்துல டெஃபினட்டா கேஷுவாலிட்டி ஆயிடும். வின்னர் யார் தெரியுமா? எஃபிஷியன்சி கேஷுவாலிட்டின்னு நான் சொன்னேன். ஆனா வின்னர் யார் தெரியுமா? ஈகோ தான் வின்னர், வேற ஒண்ணும் கிடையாது. நான் பார்த்த ஒரு விஷயத்த சொல்றேன், இன்வெஸ்டர்ஸ் மைண்ட்ல, இன்வெஸ்டர்ஸ் உடைய சைக்காலஜில பல இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு டீலரே வச்சுக்க மாட்டாங்க, வளர்ந்துகிட்டே இருப்பாங்க, டீலர் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ஆர்டரையும் அவங்களே கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸ்கிரீன்ல போடுற ஒரு ஒரு ஆர்டரையும் அஞ்சு பைசா பத்து பைசா எக்ஸ்ட்ரா குறைச்சல் இதெல்லாம் மைன்யூட்டா இன்வெஸ்டர் மேனேஜ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நான் நினைச்சுக்குவேன், தன்னுடைய நேரத்தையே இவங்க மதிக்கலையேன்னு. எனக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல விட்டுட்டு இங்க வந்து பயங்கர டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கு அவங்க எடுக்கக்கூடிய அவுட்புட்டை நான் இவாலுவேட் பண்ணும்போது எதுக்குன்னு யோசிப்பேன். அவங்க திறமையை நான் குறைச்சி எடப்படலைங்க. திறமை இல்லாமல அவங்க ஃபீல்ட்ல அவங்க அப்படி கொடி கட்டி பறக்குறாங்க. ஸோ நம்ம வந்து அப்படி நினைக்க கூடாது.
பட் இப்ப நம்ம போய் கூகுள் பண்ணி கோடிங்கை பத்தியோ சர்ஜரியை பத்தியோ நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதை பத்தி ஏதோ தெரியும் நினைச்சு அவங்கள்ட்ட போய் கேட்டா எப்படி இருக்குமா? கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில தான் இருக்கு அந்த கான்வர்சேஷன் நம்ம பேசும்போது அவங்கள்ட்ட. சிலருக்கு கொஞ்சம் எவால்வ்டு சென்ஸ் இருக்கு, but it is not easy. But what is easy is acceptance. ஆனா யாரும் அதை வந்து அந்த ஈஸி பார்த்து எடுக்கிறதுல, என்னால முடியாதுப்பா, எனக்கு டைம் இல்லை, நான் இதை வந்து இன்னார்ட்ட கொடுத்து செய்ய சொல்ல போறேன், சரியா செய்யறாங்களான்னு பாக்குறதா என்னுடைய வேலை. அப்போ என்ன ஆகுதுனாக்கா, நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? You move from role of execution to role of governance. Personal Finance ல கவர்னன்ஸ்ன்ற இடத்துல தான் இன்வெஸ்டர் இருக்கிறது பெட்டர்னு நான் ஃபீல் பண்றேன். எக்ஸிகியூஷன்ல Personal Finance ல இன்வெஸ்டர் இருக்கிறது முக்காவாசி பேருக்கு எஃபிஷியன்ட் இல்லை. ஏன்னா அவங்க வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சா அவங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும், அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃபும் பெட்டரா இருக்கும். இன்வெஸ்டர்ஸே இதை பண்ணணுன்றதா என்னுடைய வியூ, நானே இதை பண்ணணுன்றதா என்னுடைய வியூ. நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு இல்லை, எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நான் எத்தனையோ நிறுவனங்கள்ல முதலீடு செய்யணும். என்னுடைய முதல் பத்து இருபது ஆண்டுகள்ல ஒரு ஒரு நிறுவனத்தையும் நானே போய் சந்திச்சு அல்லது அதை படிச்சு புரிஞ்சு எவாலுவேட் பண்ணி பண்ணுவேன். ஃபுல் ரிசர்ச்சும் நானே பண்ணுவேன். என்னுடைய நண்பர்கள் இன்னைக்கு முதலீட்டு உலகில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஈக்விட்டி ரிசர்ச்சை அவங்களே பண்ணுவாங்க. எவ்வளவோ இந்த ரிசர்ச் எல்லாம் நாங்க பரஸ்பரமா ஷேர் பண்ணி காமன் லேர்னிங்ஸ் எல்லாம் எக்கச்சக்கம். ஆனா இப்போ ரிசர்ச்சை நாம டெஃபினட்டா டெலிகேட் பண்ணி தான் ஆகணும். நம்மளே ரிசர்ச் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு ரிசர்ச் வேலை இருக்கு. ஒரு ஒரு செக்டருக்கு ஒவ்வொருத்தரை கொடுத்து அவங்க கிட்ட என்ன வேலை வாங்கணும்ன்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம கவர்னன்ஸ் ரோல்ல தான் இருக்கும். ஸோ இந்த கவர்னன்ஸ் ரோல்ல இருந்து தான் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜரா ஷைன் பண்ண முடியுமே தவிர எல்லா ரிசர்ச்சும் நம்மளே பண்ணோம், எல்லா டெசிஷனும் நம்மளே பண்ணோம், எக்ஸிகியூஷனும் நம்மளே பண்ணோம், ரிசர்ச்சும் நம்மளே பண்ணோம், அது பண்ண முடியாது. அதற்கான காலம் முடிந்து விட்டது. எனக்கு தெரிந்து புரோக்கிங் சார்ந்து பண்ணக்கூடியவர்கள், that is zero ப்ரோக்கரேஜ்ல இருக்கிறவங்க அத்தனை பேருமே எல்லா வேலையும் அவங்களே பண்றாங்க. பேசிக்கா அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடியும். இதுல பர்ஃபெக்ஷன் Personal Finance ல வருமானா சந்தேகம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு.
டக்குன்னு ஒரு நாள் மற்றவங்க எல்லாம் செய்யறாங்கன்னு இவங்க ஒரு ஆப்ஷனை வாங்கிடுவாங்க, முடிஞ்சு போச்சு, அதுல இருந்து வரவே முடியாது திரும்பி வெளியே. சோ நமக்கு டைம் இல்லைன்னா யார் அதுக்கு முழு டைம் கொடுப்பாங்களோ அவங்க கிட்ட அதை டெலிகேட் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் உட்காந்து கவர்னன்ஸ் ரோல் எப்படி பண்றதுங்கிறதா இன்னைக்கு Personal Finance ல முக்கியம். சார் என்கிட்ட இருக்கிறதே ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ், என்ன போய் நீங்க கவர்னன்ஸ் ரோல் பண்ண சொல்றீங்களான்னு உங்களுக்கு தோணலாம். Personal Finance ல கவர்னன்ஸ் ஓரியன்டா போறதுங்கிறது ஒரு கல்ச்சர். அந்த கல்ச்சர் திடீர்னு வராதுங்கிறதா என்னுடைய அனுபவம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை உருவாக்கிக்கணும். லேட்டர் ஸ்டேஜ் காலம் ஆக ஆக உங்களுக்கு அது இன்னும் கஷ்டமாயிரும். நான் பார்த்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டர் ஒரு லெவலுக்கு வளர்ந்த பிறகு அதை ட்ரை பண்ணாங்கன்னா அதை சரியா பண்றது இல்லை. ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்து பண்றதா பெட்டர். எஸ்பெஷலி நீங்க வேற ஒரு ப்ரொஃபஷன்லயோ வேற ஒரு Business லயோ வேற ஒரு ஒகேஷன்லயோ ஷைன் ஆயிட்டு இருக்கீங்கன்னா Personal Finance ல நீங்க எப்படி உங்களுடைய ரோலை வச்சுக்கணும்னு நீங்க தான் அதை உருவாக்கிக்கணும். அதுக்காக நீங்க Personal Finance ல இன்வால்வ் ஆகக்கூடாதுன்றது என்னுடைய பாயிண்டே கிடையாது. You should be involved to the extent that it is valuable to you. You should not be involved to the extent that you start losing value of your time and your energy. So நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் Personal Finance ல. அதுல பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அந்த பற்றாக்குறையினால உங்களுடைய Personal Finance ல குறைபாடுகள் வராத வகையில நீங்க உங்களுடைய Personal Finance பாதையை உருவாக்கிக்கணும். தொடர்ந்து அதை வந்து செதுக்கிக்கிட்டே போகணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகணும் உங்களுடைய Personal Finance ப்ராசஸை. நான் வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண Personal Finance process இன்னைக்கு எனக்கு உதவாது. I am moving to something more nuanced. இன்னும் என்னுடைய தேவைகள் அதிகரிக்குது, அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன மாத்திக்கணும். இது உங்களுக்கும் பொருந்தும். அஞ்சு லட்சம் வச்சிருக்கிறப்போ ஒரு மாதிரி இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சத்துல அதே மாதிரி இருக்க முடியாது. நீங்க உங்களை மாத்திக்கிட்டே ஆகணும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய தேவைகள் சொபிஸ்டிகேட் ஆகுது. சொபிஸ்டிகேஷன் தேவைன்றது வர்றது. ஏன் சார் சிம்பிளா வச்சுக்கலாமே, எதுக்கு சொபிஸ்டிகேஷன் அப்படின்னு ஒரு விவாதம். சோ சிம்பிளிசிட்டி வர்சஸ் சொபிஸ்டிகேஷன், இது Personal Finance ல அடுத்த கிரிட்டிக்கல் ஆஸ்பெக்ட். சிம்பிளிசிட்டி பெட்டரா சொபிஸ்டிகேஷன் பெட்டரா அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி உங்களுக்கு புதிய தேவைகளை உருவாக்குகிறது. அந்த புதிய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு தரம் இருக்க வேண்டும், அதற்கென்று ஒரு முறை இருக்க வேண்டும், அதற்கென்று ஒரு முடிவெடுக்கும் அணுகுமுறை இருக்க வேண்டும்.
இதையெல்லாம் மீறி ஒரு ரிவ்யூ மெக்கானிசம் இருக்கணும். இதெல்லாம் செய்யும் போது நீங்க டெஃபினட்டா சிம்பிளிசிட்டியை கடந்து சொபஸ்டிகேஷனை நோக்கி போய்தான் ஆகணுங்கிறது என்னுடைய பேசிக் வியூ. இந்த சிம்பிளிசிட்டி வர்சஸ் சொபஸ்டிகேஷனை நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். Personal Finance தொடர்கிறது வித் Muthaleetukalam, உங்கள் களம்.